السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. صدق الله العلي العظيم. <clears throat> وقال نبينا صلى الله عليه وسلم: يطبع المؤمن على الخلال كلها إلا الخيانة والكذب، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து போஷித்து வரக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியுமாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் தலைவராக அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபி தோழர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதா உண்டாவதாக. நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் இருபத்தி நான்காவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நமது வாழ்வில் எடுத்து நாம் வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாம் புனிதமான மார்க்கத்தை நமக்காக வேண்டி வழங்கி ஒரு கோட்பாட்டுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு உட்பட்டு வாழச் சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லியிருக்கிறான். எப்போ அந்த கோட்பாட்டை நம்ம மீறுறோமோ இஸ்லாத்தை விட்டும் தூரமாகி போகிறோம் என்கிறது தான் அதனுடைய அர்த்தம். எனவே சங்கையானவர்களே, இஸ்லாம் என்ன சொல்லுதோ, மார்க்கம் என்ன சொல்லுதோ அதுதான் எங்களுடைய வாழ்க்கை. காரணம், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் தீனுல் இஸ்லாம் ஒன்றே மட்டும்தான். எனவே மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை பேணி பாதுகாத்து நடக்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டோம் என்று சொன்னால் நாம நினைக்கலாம் இது தவறில்லைன்னு நாம நினைக்கலாம். ஆனால் ஷரீஅத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அது தவறாக இருக்கும், அது பாவமான காரியமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை சங்கையானவர்களே ரொம்ப நுட்பமாக யோசனையோடு நம்ம நடந்துட்டோம் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், அமல்கள் பாதுகாக்கப்படும். அருமையானவர்களே, குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லணும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கையில நமக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த பொறுப்புகளில் எந்த காரணத்தை கொண்டும் யாரும் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்துவிடக்கூடாது, எந்த ஒரு மோசடியும் செய்துவிடக்கூடாது. நம்ம யாருக்கு என்ன துரோகம் செய்தோமோ, யாருக்கு என்ன மோசடிகளை செய்தோமோ சங்கையானவர்களே, பிற்காலத்துல நம்மையே வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹுடைய வேதனைகள் நம்மளை வந்து சேரும் என்கிற செய்தியை நம்ம ஆழமாக உள்ளத்துல பதிவு செஞ்சிட்டோம் என்று சொன்னால் ஒரு முஃமின் துரோகம் செய்ய மாட்டான். இன்னைக்கு நம்ம தொழுகிறோம், அமல் செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ்ஜு கூட செஞ்சிருப்போம் மேலானவர்களே. ஆனால் என்ன என்று சொன்னால் அடுத்தவர்களுடைய உரிமையுடைய விஷயத்துல அநியாயத்துக்கு துரோகங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல தேவையில்லாத விஷயத்துல நாமளா தலையை நுழைச்சி அவர்களுக்கு உள்ள துரோகங்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம். நான் டைரக்டாக செய்யலைன்னு சொன்னாலும் இன்டைரக்டாக அடுத்தவர்கள் கொண்டு செய்ய வச்சிருவேன். அவன் மேல வரக்கூடாது, அவன் மேல வந்துடக்கூடாது, என்னை விட அவன் நல்லா இருக்கக்கூடாது. மேலானவர்களே, இது ஒரு மோசமான குணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்த தடுத்த ஒரு குணம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த மோசடி என்று சொல்லக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகான முறையில சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தஹூனுல்லாஹ வர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் மோசடி செய்ய வேண்டாம். வ தஹூனு அமானாத்திக்கும் அன்தும் தஅலமுன், தெரிஞ்சே நீங்களும் மோசடி செய்யாதீங்க. உங்களுக்கு தெரியுது நான் செய்யறது தவறுதான் என்று தெரியுது, நான் செய்யறது பாவம்தாங்கிறது தெரியுது, ஒருத்தனுடைய குடியை கெடுக்கிறேனுங்கிறது தெரியுது, ஒருத்தனுடைய வாழ்வாதாரத்தை நான் இல்லாமல் ஆக்குறேன் நாசமாக்குறேனுங்கிறது தெரியுது, உள் மனசுக்கு தெரியுது, என்றாலும் என்னுடைய பிரஸ்டீஜ் அதை விட்டு கொடுக்க மாட்டேங்குது, நான் அவனுக்கு ஒரு துரோகம் செய்தேன் என்று சொன்னால் இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு நாம் எல்லாம் மாற்றம் செய்து விட்டோம். சங்கையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பொதுவாக முஃமின்கள் வந்து தவறு செய்வார்கள். சில தவறுகள் முஃமின்களும் செய்யத்தான் செய்வார்கள். அவர்களும் மனிதர்கள் தானே. குலுக்கல் இன்சானு தாயிஃபா, மனுஷன் அல்லாஹ் தஆலா பலகீனமாகத்தான் படைச்சிருக்கிறான், மலக்கு இல்லை இல்ல. மனிதர்கள் என்கிற அடிப்படையில முஃமின்களும் சில தவறு செய்வார்கள். ஆனால் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ரெண்டு தவறை முஃமின்கள் செய்ய மாட்டார்கள். முதலாவது ஹியானத், இரண்டாவது கிதுப். யாருக்கும் மோசடி செய்ய மாட்டார்கள், துரோகம் செய்ய மாட்டார்கள். முஃமின்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். இந்த மோசடி துரோகம் என்று சொல்லக்கூடிய பெரும் பாவத்தை முஃமின்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். சங்கையானவர்களே, நாமெல்லாம் எவ்வளவு அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய அமல்கள் பாதுகாக்கிறதுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சங்கையானவர்களே, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில நாம இவ்வளவு உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம், இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறோம், இவ்வளவு அமல்கள் செஞ்சிருக்கிறோம், ஒரு நாள் கூட விடாம நம்ம தொழுதிருக்கிறோம். குளிர் என்று பார்க்கல, மழை என்று பார்க்கல, வெயில் என்று பார்க்கல, தொழுகைக்காக நாம சிரமங்களை மேற்கொண்டு போய் அமல்களை செஞ்சிருக்கிறோம். நோன்புடைய காலத்திலேயாக இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ் பலவிதமான சிரமங்களை கடந்து நோன்பு நோத்திட்டு நோற்றிருப்போம். மேலானவர்களே, பல ரூபாய் லட்சம் செலவு பண்ணி ஹஜ்ஜுடைய காரியத்தை முடிச்சிருப்போம். ஆனால் நாளை கியாமத்துடைய நாளையில நாம செஞ்ச அமல்களை இன்னும் ஒருத்தருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்து விடுவான் என்று சொன்னால் இந்த மோசடி துரோகத்தின் மூலமாக மட்டும்தான். நாம நினைக்க கூடாது நம்ம அமல்கள் பாதுகாக்கப்படுதுன்னு நம்ம நினைக்க கூடாது. மேலானவர்களே, எங்களுடைய அமல்கள் இன்னும் ஒருத்தருக்கு சொந்தமாக கூடிய ஒரு சூழ்நிலையை கூட கியாமத்துடைய நாளையில நிகழும். அது இந்த மோசடி, இந்த ரோ துரோகத்தின் மூலமாக மட்டும்தான். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மோசடி துரோகம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குது இல்லையா, ரொம்ப பாரதூரமான ஒரு வார்த்தை. இது ரெண்டு விதத்துல மார்க்கம் பிரிச்சு காட்டுது. முதலாவது அல்லாஹ் ரசூலுக்கு செய்யக்கூடிய மோசடி, அமல் இபாதத்துல செய்யக்கூடிய மோசடி. தொழுகையாக இருக்கட்டும், லோஹர தொழுதா அசர் இல்ல, அசர் தொழுதா மகரிப் இல்ல, மகரிப் தொழுதா ஐஷா இல்ல, தராவீஹ் தொழுதா ஃபஜ்ர் இல்ல. சங்கையானவர்களே, இந்த மாதிரி தொழுகைகள் இருக்கக்கூடிய மோசடிகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிதான் நம்ம தொலை போனாலும் அந்த தொழுகை நூறு சதவீதம் நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குதா, அதுவும் நம்மளுக்கு தெரியாது. காக்கா கொத்துறது மாதிரி தொழுதுட்டு வந்துட்டோம்னு சொன்னால் அந்த தொழுகையாலே நபி அவங்க சபிக்கிறாங்க, இப்படி தொழாதீங்க, தொழ வேண்டாம். அப்போ அமல்கள்ல நாம செய்யக்கூடிய சில மோசடிகள் சங்கையானவர்களே. ரெண்டாவது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் செய்யக்கூடிய மோசடி முதலாவது. ரெண்டாவது அடியார்களுக்கு செய்யக்கூடிய மோசடிகள். மேலானவர்களே, என்ன நம்பி கடையை ஒப்படைச்சிருக்கிறாங்க, என்ன நம்பி வீட்டு சாவியை கொடுத்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறாரு, வீட்டு ஓனர் வெளிநாட்டுல இருக்கிறார், கடை ஓனர் வெளிநாட்டுல இருக்கிறார், என்ன நம்பி வாகனத்தை கொடுத்திருக்கிறாங்க. நான் அந்த வாகனத்தை பாதுகாத்து அதுல வரக்கூடிய வரவு செலவுகளை அந்த ஓனருக்கு ஒப்படைக்கிறது தான் என்னுடைய பண்பு. அதுல மோசடி செய்யறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அந்த கடையில மோசடி செய்யறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அந்த லாட்ஜில் மோசடி செய்யறதுக்கு எந்த ரைட்ஸும் எனக்கு கிடையாது. என்ன ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்தாங்களோ எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு மட்டும்தான் என் பொறுப்பை ஒழிய முழு பில்டிங்கும் எனக்கு சொந்தமானது கிடையாது. மேலானவர்களே, சொல்வதற்கு கூட கூச்சம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், சிலர்கள் எப்படியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுறாங்க என்று சொன்னால் அத்து மீறி சங்கையானவர்களே, இன்னைக்கு ஓனர் இருக்கிறாரு வெளிநாட்டுல, இருபது வருஷம் கழிச்சு வர்றாரு. அவர் இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி போறப்ப இந்த கடையை கட்டினாரு, இந்த கடை ஓனர் பேர்ல இருந்துச்சு, அவர் ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு என்கிட்ட. மேலானவர்களே, அவர் இருபது வருஷம் கழிச்சு வர்றாரு, வந்து பார்த்தா கடை என் பேர்ல இருக்குது, அந்த வீடு என் பேர்ல இருக்குது, அந்த வாகனம் என் பேர்ல இருக்குது. எப்படி மாறிச்சு?
நான் அவருக்கு எல்லா மாசத்திலையும் கணக்கு வழக்கு காட்டியிருக்கிறேன். இருபது வருஷ காலமாக எல்லா விஷயத்திலையும் கணக்கு வழக்கு காட்டியிருக்கிறேன். அப்ப எப்படி இந்த ப்ராப்பர்ட்டி என் என் பேருக்கு மாறிச்சு? நான் எவ்வளவு பெரிய துரோகம் அவருக்கு செஞ்சிருக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய மோசடி அவருக்கு செஞ்சிருக்கிறேன். இன்னைக்கு சாதாரணமாக சங்கையானவர்களே, இந்த அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்க்கையில இன்னைக்கு அடுத்தவன் சொத்துக்கு நம்ம ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சொத்தை அபகரிச்சு, ஆனால் இன்னைக்கு நான் என்ன பாத்தீங்கன்னு சொன்னால் முன்சஃப்ல நின்று தொழக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா நான் ஒரு தொப்பி போட்டு தாடி வச்ச ஒரு ஹாஜியாக இருப்பேன். சங்கையானவர்களே, அடுத்தவர்களுக்கு மோசடி செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப பக்காவான பிளானிங்காக நான் பண்ணியிருப்பேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, சோதர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் காயினீன். யாரெல்லாம் மோசடி செய்யறாங்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை விரும்பவே மாட்டான், விரும்பவே மாட்டான். இந்த உலகத்திலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு, மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பான். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய நபி எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மோசடியுடைய விஷயத்துல நபி அவங்க எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், மேலானவர்களே, இன்னைக்கு நமக்கு தெரியாது, நம்ம லேசாக நினைக்கலாம், நம்ம லேசாக நினைக்கலாம். ஆனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுக்கு ஒரு பயம் இல்லை, நபி மேல் இருக்கக்கூடிய ஒரு பிரியம் இல்லை. எல்லாமே நாவால செய்யக்கூடிய அமல்கள் தான், எல்லாமே வெறும் வாயால செய்யக்கூடிய அமல்கள் தான். உள்ளட்சத்தால எந்த ஒரு அமலும் நான் சரியான முறையில செய்யல. ஆனால் சங்கையானவர்களே, அடுத்தவனுக்கு மோசடி செய்யறதுல மட்டும் பக்கா பிளானிங்கோட சரியான முறையில எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம நான் செஞ்சு முடிச்சிருப்பேன். அதுதான் என்னுடைய டேலண்ட். ஆனால் என்ன நம்பி எவ்வளவு அழகாக இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, என்னுடைய ஓனர் அவருடைய கூட பிறந்த சகோதரர் கூட அவர் நம்பல. நம்ம சகோதரர்களாச்சு நம்மளுக்கு ஏதாவது செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின் பேர்ல என் மேல கொடுத்தாரு. அவன் கூட பிறந்த சகோதரர் கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்காது போல தெரியுது. அந்த அளவுக்கு நான் மோசடி செஞ்சிருப்பேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மோசடிகள் இருக்குது பாத்தீங்களா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தண்டிப்பான் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடூரமான வேதனைகளை செய்வான் தெரியுமா? மேலானவர்களே, சங்கிலி தொடர் போன்று தலைமுறை தலைமுறையாக அவர்கள் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சோதிப்பான். நான் சம்பாதிச்சு எடுத்து வச்சுட்டு போயிடுவேன், நாளைக்கு அனுபவிக்கிறது யாரு? என் பிள்ளைகளுக்கும் அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஆகிடும், அவருடைய பிள்ளைகளுக்கும் அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தவனுக்கு மோசடி செய்யறதுல மட்டும் ரொம்ப குறிக்கோளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலானவர்களே, கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹ்ஷர் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்து விடுவான். நான் யாருக்கு மோசடி செய்தேனோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகாக சொல்றான் தெரியுமா?
வமை யக்லுல், யார் யாருக்கு என்ன மோசடி செஞ்சீங்கன்னாலும் சரிதான், யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அந்த நான் செஞ்ச மோசடியை அப்படியே கியாமத்துடைய நாளில நான் கொண்டு வந்து வைத்து விடுவேனாம். யார் என்ன மோசடி செய்யறாங்களோ அந்த மோசடியுடைய பெரும் பாவங்களை அப்படியே சுமந்து கொண்டு வருவார்கள் கியாமத்துல. நான் ஒரு வீட்டை மோசடி செய்து விட்டேனா அந்த வீட்டுடைய முழு பாவமும் என்னை சார்ந்தது. ஒரு கடையை செய்தேனா, ஒரு வாகனத்தை செய்தேனா, ஒருத்தருடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள மோசடி செய்து விட்டேனா, அந்த முழு பத்வாவுக்கும் நான் ஆளாகி விடுவேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கையானவர்களே, ஒமை யஅத்தில் கல்ல ஒமல் ஒமை யக்லுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் செய்த மோசடி இந்த உலகத்துல மட்டுமில்ல, கியாமத்தில் அந்த மோசடி அப்படியே வந்து நிற்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் செய்திருக்கக்கூடிய அத்துணை நன்மைகளையும் யார் இடத்துல பொறுப்பு கொடுத்தாங்களோ அவர்களுக்கு முழு நன்மையும் கொடுத்துட்டு நான் சந்தில் நிற்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். இதுதான் உண்மை சங்கையானவர்களே. எனவே மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக வேண்டி நிறைய விஷயங்களை பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்துல நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். அந்த பொறுப்புகளை யாரும் யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் மோசடி செய்ய வேண்டாம், மோசடி செய்யக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. காரணம், அவர் என் மேல நம்பிக்கையில, அளப்பெரும் நம்பிக்கையில கொடுத்திருக்கிறார், அல்லாஹ்வை நம்பியிருக்கிறார். அதுக்கு பிறகு சங்கையானவர்களே, என் மேல இருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தினால, என் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினால கொடுத்திருக்கிறார். நான் அவருக்கு மோசடி செய்தேன் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய முழு பத்வாவும் என்னை தான் சார்ந்ததாக இருக்கும். இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிம்களும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் சங்கையானவர்களே, அவர் அவர்கள் செய்யக்கூடிய மோசடிகளுக்கு அவர் அவர்களுடைய பிச்சலங்களை இன்றைக்கு பத்வாவுக்குள்ளாகி அவரவர்கள் துன்யாவிலே இன்றைக்கு சம்பாதிச்சு துன்யாவிலேயே கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மோசடி துரோகங்களை விட்டு ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.